ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று மாசி மாதம் புனர்பூச நட்சத்திரம், குலசேகர ஆழ்வாரது திரு அவதார நட்சத்திரம். அதனால குலசேகர ஆழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழியிலிருந்து ஆழ்வார் தான் திருவேங்கடத்தில் பிறந்திட விரும்புவதாக பாடியுள்ள 11 பாசுரங்களையும் நாம இன்னைக்கு பார்க்கலாம். முதல்ல குலசேகர ஆழ்வார் பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். 12 ஆழ்வார்கள்ல மிகவும் குறிப்பிடத்தக்கவர் குலசேகர ஆழ்வார். திருமாலின் கௌஸ்துபமணியின் அம்சமாக கும்ப மாதம், அதாவது மாசி மாதம் புனர்பூச நட்சத்திரத்துல கேரள நாட்டில் சோழ நகரத்துல அரசராக பிறந்தவர் குலசேகர ஆழ்வார். ஆழ்வார்கள்ல 2 ஆழ்வார்கள் அரச வம்சத்துல பிறந்தவர்கள். ஒருவர் குலசேகர ஆழ்வார், மற்றொருவர் திருமங்கை ஆழ்வார். இவர் பெருமாள் திருமொழியை இயற்றியவர். இவர் பாடிய பாடல்கள் மொத்தம் 105 பாசுரங்கள். 105 பாசுரமும் பெருமாள் திருமொழி என்ற தொகுப்பில் 4000 திவ்ய பிரபந்தத்தில் முதலாயிரத்தில் இடம்பெற்றுள்ளது. திருவரங்கம் பெரிய கோவிலில் மூன்றாவது திருச்சுற்றில் இருக்கக்கூடிய சேனை வென்றான் என்ற திருமண்டபத்தை இந்த குலசேகர ஆழ்வார் கட்டினாராம். அதனாலேயே இந்த மூன்றாவது சுற்றுக்கு இவரது திருப்பெயர் ஏற்பட்டது. சேர நாட்டிற்கு மன்னனாக இருந்தவர் பெருமாளிடம் கொண்ட அதீத பக்தியால் அந்த அரசை துறந்தார். பெருமாளின் பக்தனாக பெருமாளிடம் சரணடைந்தவர் ஒரு சமயம் திருமலை வந்து திருவேங்கடவனை தரிசித்தார். அவனது அழகில் மெய்மறந்தார். இனி இங்கேயே ஏதாவது பிறவி எடுத்து அவனை நித்தமும் தரிசிக்க வேண்டும் என்று பல்வேறு பிறவினை வேண்டுகிறார். அதை திருவேங்கடத்தில் பிறந்திட விரும்புதல் அப்படின்னு வரக்கூடிய 11 பாசுரங்கள்ல பாடியுள்ளார். இந்த பாசுரம் ஒவ்வொன்றிலும் அவர் தான் திருவேங்கடத்தில் ஏதாவது ஒன்றாக பிறக்க வேண்டுவதை வெளிப்படுத்துகிறார். திருவேங்கடமலையில் குருகாய் பிறக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். பிறகு மீனாய் பிறக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இதெல்லாம் வேண்டாம், படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே அப்படின்னு சொல்றார். இன்றும் திருவேங்கடமலையில் குலசேகரப்படி என்று ஒன்று உண்டு. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கலாம். அது என்னன்னா, பெருமாளின் செம்பவளவாய்க்கு நேராக வரக்கூடிய படி. அந்த படியாய் இருந்து பெருமாளது பவளவாயை எக்காலம் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாராம். படியாய் இருந்தால் பெருமாளின் அடியவர்களெல்லாம் மிதித்து செல்வார்களே என்று கேட்க, அதற்கு ஒன்றை பெற வேண்டுமென்றால் ஒன்றை விடத்தான் வேண்டும் என்கிறாராம். அடியார்களின் திருவடிகள் என் மீது பட வேண்டுமென்றால், பெருமாளின் பவளவாயை காணும் பாக்கியம் கிடைக்க வேண்டுமென்றால் உன் திருக்கோவிலின் படியாக இருக்க வேண்டும் என்று விருப்பப்படுகிறாராம். கடைசியாக எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனே என்கிறார் அவர். அவ்வளவு பக்தி அந்த திருவேங்கட பெருமானிடத்தில். இதில் வரும் செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே என்ற 9வது பாசுரம் மிகவும் முக்கியமான பாசுரம். எல்லா வைணவ தலங்களிலும் தீபாராதனையின் போது இந்த பாசுரம் சேவிக்கப்படும். அதனால இது ரொம்ப முக்கியமான பாசுரம். இப்போ நம்ம பாசுரத்தை பார்க்கலாம். குலசேகர ஆழ்வார் அருளிய பெருமாள் திருமொழி, அதில் திருவேங்கடத்தில் பிறந்திட விரும்புதல். ஊனேறு செல்வத்து உடற்பிறவி யான் வேண்டேன் ஆனேரேழ் வென்றான் அடிமை திறமல்லால் கூனேறு சங்கமிடத்தான் தன் வேங்கடத்து கோனேரி வாழும் குறுகாய் பிறப்பேனே. ஊனேறு செல்வத்து உடற்பிறவி யான் வேண்டேன் ஆனேரேழ் வென்றான் அடிமை திறமல்லால் கூனேறு சங்கமிடத்தான் தன் வேங்கடத்து கோனேரி வாழும் குறுகாய்ப் பிறப்பேனே. ஆனாத செல்வத்து அரம்பையர்கள் தற்சூழ வானாளும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன் தேனார் பூஞ்சோலை திருவேங்கடச் சுனையில் மீனாய்ப் பிறக்கும் விதியுடையேன் ஆவேனே. பின்னிட்ட சடையானும் பிரமனும் இந்திரனும் துன்னிட்டு புகழறிய வைகுந்த நீள்வாசல் மின்வட்ட சுடராழி வேங்கடகோன் தானுமிழும் பொன்வட்டில் பிடித்துடனே புகப்பெறுவேன் ஆவேனே. ஒன்பவள வேலை உளவு தன் பாற்கடலுள் கண் துயிலும் மாயோன் கழலிணைகள் காண்பதற்கு பண்பகரும் வண்டினங்கள் பண்பாடும் வேங்கடத்து செண்பகமாய் நிற்கும் திருவுடையேன் ஆவேனே. கம்பமத யானை கழுத்தகத்தின் மேலிருந்து இன்பமரும் செல்வமும் இவ்வரசும் யான் வேண்டேன் எம்பெருமான் ஈசன் எழில் வேங்கட மலை மேல் தம்பமாய் நிற்கும் தவமுடையேன் ஆவேனே. மின்னணைய நுண்ணிடையார் ஒரு பசியும் மேனகையும் அன்னவர் தம் பாடலொடும் ஆடலவை யாதறியேன் தென்னவென வண்டினங்கள் பண்பாடும் வேங்கடத்துள் அன்னனைய பொற்குவடா மருந்தவத்தன் ஆவேனே. வானாளும் மாமதி போல் வெண்குடை கீழ் மன்னவர்த்தம் கோணாகி வீற்றிருந்து கொண்டாடும் செல்வரியேன் தேனார் பூஞ்சோலை திருவேங்கட மலைமேல் காணாராய் பாயும் கருத்துடையேன் ஆவேனே.
பிறையேறு சடையானும் பிரமனும் இந்திரனும் முறையாய பெருவேள்வி குறைமுடிப்பான் மறையானான் வெறியார்தன் சோலை திருவேங்கட மலைமேல் நெறியாய் கிடக்கும் நிலையுடையேன் ஆவேனே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. உம்பர் உலகாண்டு ஒரு குடைக்கீழ் உருப்பசி தன் அம்போர் கலையல்குல் பெற்றாலும் ஆதரியேன் செம்பவள வாயான் திருவேங்கடமென்னும் எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனே. மன்னிய தன் சாரல் வடவேங்கடத்தான் தன் பொன்னியலும் சேவடிகள் காண்பான் புரிந்திறைஞ்சி கொன்னவிலும் கூர்வேல் குலசேகரன் சொன்ன பண்ணிய நூல் தமிழ் வல்லார் பாங்காய பத்தர்களே. மன்னிய தன் சாரல் வடவேங்கடத்தான் தன் பொன்னியலும் சேவடிகள் காண்பான் புரிந்திறைஞ்சி கொன்னவிலும் கூர்வேல் குலசேகரன் சொன்ன பண்ணிய நூல் தமிழ் வல்லார் பாங்காய பத்தர்களே. குலசேகர ஆழ்வார் திருவடிகளே சரணம்.